ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன vlog பார்க்க போறோம்னா ஒரு டே இன் my life. அதுல நிறைய டிப்ஸ் வந்து இருக்க போகுது. சோ நிறைய சிஸ்டர் வந்து தொடர்ந்து வீடியோ போடுங்க சிஸ்டர், வீடியோ போடாமலாம் இருந்துடாதீங்க அப்படின்னு சொன்னனால, அது போகவும் எனக்குமே அந்த வேலையை செய்யலாட்டினா ஏதோ என்னமோ ஒரு மாதிரியா இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்காம இருந்தேன்னா. சோ அதனால நானுமே டெய்லி நம்ம என்ன பண்றோன்றதை காட்டும் போது அவங்களுக்கு மெயின்டைனுக்கு நம்ம என்ன பண்றோம் அப்படின்றது வந்து புரியும்னு சொல்லிட்டு தான். சோ அதனாலதான் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். சோ நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்து என்னை வந்து மோட்டிவேட் பண்ணுங்க, நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா இந்த வெயிட் லாஸ் பவுடரை பத்தி கேட்டுட்டே இருக்கீங்க நிறைய பேரு. ஆல்ரெடி இதை வந்து ஷேர் பண்ணிருக்கேன். இன்னைக்கு டீட்டெயிலா கிளியரா அதை வந்து ஒரு வீடியோவாவே சொல்லிட்டோம்னா எப்ப நீங்க சர்ச் பண்ணி பார்த்தாலும் அது வந்து உங்களுக்கு கிடைக்கும்ன்றதுக்காக இன்னைக்கு அதையும் அந்த ரெசிபியும் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிருக்கேன். எனக்கும் வந்து வந்து பினிஷ் ஆயிடுச்சு இல்லையா, சோ அதனால எனக்கும் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெயின்டைனுக்கும் அது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து ரெடி பண்ணிருக்கேன். அதுவும் இந்த வீடியோல இருக்கு. சோ வந்து ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். சில டவுட்ஸ் எல்லாமே இருக்கு, அதெல்லாமே பாத்துடலாமா? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் ரவை க சாரி ஆஃப்டர்நூன் ராகி களி, அது கூட ஒரு மீன், அதுக்கப்புறம் வாழைக்காய் பொரியல் வச்சு சாப்பிடலாமா? கண்டிப்பா சாப்பிடலாம் சிஸ்டர். அந்த அளவு வந்து கரெக்டா எடுத்து சாப்பிடுங்க. சோ இதுதான் ராகி களி, கம்மங்களி, ரவைக்களி, இந்த மாதிரி களி வகைகள்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. அதை வந்து நீங்க எடுத்துக்கலாம். சோ இது மாதிரிதான். அதான் மில்லட் ரைஸ் இந்த மாதிரி வெயிட் லாஸ்ல வந்து நம்ம பண்றோம் இல்லையா, மில்லட் ரைஸ், அப்புறம் வந்து நிறைய வகைகள் வந்து இருக்கு. கூழ் மாதிரி குடிக்கலாம், இல்ல இந்த மாதிரி களி வந்து செஞ்சு சாப்பிடலாம், இல்லைன்னா நிறைய தக்காளி சோறு, இந்த நிறைய வெரைட்டிஸ் வந்து நம்மளே காட்டியிருக்கோம். சோ அது மாதிரி நீங்க வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க உங்களோட ஹோ இந்த வீடு வந்து ஓன் ஹவுஸா இல்ல வந்து ரெண்டலா இல்ல என்னன்னு கேட்டிருந்தீங்க. நாங்க வந்து இருக்கிறது குவார்டர்ஸ்ல இருக்கோம். என்னோட மாமியார் வந்து வேலை பாக்குறதுனால எங்களுக்கு வந்து குவார்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுலதான் நாங்க வந்து இருக்கோம். அதோட ஹோம் டூர் வந்து ஒரு நாள் போடுங்கன்னு சொன்னீங்க. கண்டிப்பா அந்த அளவுக்கு பெருசா நான் உங்களுக்கு வீடியோல காட்டுறேன்ல, அதுதான் வந்து ஹோமே. சோ அதனால அதை எங்கிட்டு நான் வந்து ஹோம் டூர் போடுறதுன்னு தெரியல. சோ அதனாலதான் வந்து ஷேர் பண்ணல. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கோதுமை ரவை வந்து வெயிட் லாஸ்க்கு எடுத்துக்கலாமா அப்படிங்கிற, கண்டிப்பா எடுத்துக்கலாம். கோதுமை ரவை ரொம்ப ரொம்ப நல்லதுதான். அதுவும் லஞ்சுக்கு வந்து எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. லஞ்சுக்கு கண்டிப்பா எடுத்துக்கலாம். நம்ம வந்து என்ன வெயிட் லாஸ்ல இருக்கும்போது இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் சாப்பிடணும், இதை வந்து டின்னருக்கு தான் சாப்பிடணும்லாம் கிடையாது. டிஃபன் ஐட்டத்தை மதியத்தை சாப்பிட்டாலும் நம்ம ஹெல்த்தியா சாப்பிடுறோம் வெயிட் லாஸ்க்கு, அது மட்டும் தான் வந்து முக்கியம், சரிங்களா? சோ அதனால நீங்க எதையுமே வந்து மைண்ட் பண்ணிக்காதீங்க. நம்ம வயிறுக்காக சாப்பிடுறோம், அது ஹெல்த்தியா சாப்பிடுறோம். அது எந்த டைம்க்கு வேணாலும் நமக்கு முடிஞ்ச நேரத்துக்கு நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், சரிங்களா? அதுதான். அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நைட்டு டின்னரை வந்து ஸ்கிப் பண்ணலாமா? சம்டைம் நம்ம காலைல மதியம் சாப்பிடறது வந்து நமக்கு ஓவரா ஃபில்லா இருக்கிற மாதிரி இருக்கும். சம்டைம் வந்து சாப்பிட முடியாம ஸ்கிப் பண்ணலாமான்னு கேக்குறீங்க. நம்ம அந்த டயத்துல ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸோ ஏதோ ஒன்று சாப்பிட்டுக்கோங்க. சிக்ஸ் தேர்ட்டிக்கு தவறிட்டா அதுக்கப்புறம் உங்களுக்கு பசிக்குது அப்படின்னா நீங்க சாப்பிட கூடாது. ஆஹ் அப்புறம் வெயிட் லாஸ்க்கு அது ஹெல்ப் பண்ணாது. ஸோ சிக்ஸ் தேர்ட்டி டு செவன்குள்ள நம்ம சாப்பிடணும்னு சொல்லியிருக்கோம். அதுக்குள்ள உங்களுக்கு பசிக்கல, கொஞ்ச நேரத்துல பசிச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அப்புறம் நீங்க ஏதாவது சாப்பிடுவீங்க, அப்புறம் அன்னைக்கு டேக்கு பண்ணதெல்லாம் வேஸ்ட் ஆயிடும். ஸோ என்ன சொல்றேன்னா அந்த டைம்ல உங்களுக்கு ஏதாவது ஃப்ரூட்ஸாவது சாப்பிட்டு உங்க ஸ்டொமக்கை கொஞ்சமாவது ஃபில் பண்ணிக்கோங்கன்றதுக்காக தான் நான் வந்து சொல்றேன், சரிங்களா? ஸ்கிப் வந்து பண்ணலாம், பண்ண வேணாம்னு சொல்லல. ஆனா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு எட்டு மணிக்கு மேல வந்து பசிக்குதுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த டயத்துல சாப்பிடும்போது வேஸ்ட் ஆயிடும். உங்களோட அன்னைக்கு வெயிட் லாஸ் ஜேர்னியான அந்த டேக்கானது வந்து வேஸ்ட் ஆயிடும். ஸோ அதனாலதான். அதுக்கப்புறம் நைட் வந்து மசாலா மோர் குடிக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. அதான் டின்னர் டைம்ல நீங்க வந்து குடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம டைம்ல வந்து குடிக்க வேண்டாம். நம்ம சொன்ன மாதிரி வேற மாதிரியான நீர் ஆகாரங்கள் வந்து குடிச்சுக்கலாம். மசாலா மோர் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதுவே நல்லா கடைஞ்ச மோர்னா பிரச்சனை கிடையாது. ஃபேட் லெவல் கம்மியா இருக்குன்னா ஓகே, ஆனா பாத்துக்கோங்க, அதுதான் நான் வந்து சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து சோள தோசை வந்து நைட்டு டின்னருக்கு வந்து எடுத்துக்கலாமான்னு கேட்டீங்க. கண்டிப்பா எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு டயத்துல, அதுதான் சொல்றேன் இல்லையா, அது வந்து ரெண்டு எடுத்துக்கோங்க. அது கூட நிறைய வெஜ்ஜிஸ், ஏதோ புரோட்டீன்காக ஒரு பயரோ ஏதோ ஒரு விஷயம், ஒரு முட்டையோ அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றேன். அதுக்கப்புறம் வரகரிசியில செய்யற பொங்கல் வந்து ரெண்டு டைம் வந்து எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சம்டைம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மதியத்துல எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அந்த குவான்டிட்டி நீங்க வந்து அன்னைக்கு அன்னைக்கான டேல நீங்க எப்படி எடுத்திருக்கீங்கன்றதுதான் முக்கியம். சோ அதுக்கு பேலன்ஸ் பண்ணி சம்டைம் நீங்க எடுத்துக்கலாம். சம்டைம் நீங்க ஹெவியா சாப்பிட்டிருக்க மாதிரி இருக்குன்னா அந்த டைம்ல அவாய்ட் பண்ணிக்கலாம். சோ அதுதான். அதே சிஸ்டர் வந்து சொல்லிங்க, ஒரு செவன் டேஸா எனக்கு வந்து ஒரே மாதிரி வந்து வெயிட் மெயின்டைன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக் வந்து பண்ணிருப்பீங்க, அதை என்னன்னு சொல்லிட்டு சரி பண்ணுங்க. ஆஹ் அதை நான் எப்பவுமே சொல்றது, நல்லா தண்ணி குடிக்காதது, வாக்கிங் வந்து கரெக்டா பண்ணுங்க, அப்புறம் வந்து கரெக்டா புரோட்டீன் ஃபைபர் எடுத்துக்கோங்க, நிறைய குவான்டிட்டி வந்து எடுத்துக்கிறாம அளவா எடுத்துக்கோங்க. ஏதோ ஒரு மிஸ்டேக், கரெக்டா தூங்காதது, நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. சோ அதை வந்து பார்த்து சரி பண்ணிக்கோங்க. இப்ப இந்த வரகரிசி பொங்கல் ரெண்டு டைம் சாப்பிடலாமான்னு கேக்குறீங்களா, அதை கூட ஒரு டைமா பண்ணி பாருங்களேன், அதுல கூட சேஞ்சஸ் வந்து கிடைக்கலாம். சோ ஏதாவது ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் கூட நம்ம வந்து பண்ணிருக்கலாம். சோ அதனாலதான். அதுக்கப்புறம் வந்து ஒன் வீக்கா இன்னொரு சிஸ்டர் சொன்னாங்க ஒரே வெயிட்டா வந்து மெயின்டைன் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சோ அதான் சம்டைம் ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிருப்போம், அதனாலதான். சோ அதுக்கான வேலையை கரெக்டா நீங்க வந்து பாருங்க. ஆஹ் கொஞ்சம் அந்த குவான்டிட்டி லெவலை வந்து கம்மி பண்ணி பாருங்க, அந்த மாதிரி, சரிங்களா? வித்யா சிஸ்டர் வந்து பிப்டீன் டேஸ்க்கு அப்புறம் வந்து எனக்கு ஒன் கேஜி இப்பதான் சிஸ்டர் குறைஞ்சிருக்கு, ரொம்ப thanks, அந்த மாதிரி நல்லதா தான் சொல்லியிருந்தாங்க வித்யா சிஸ்டர். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதான் சம்டைம் வந்து ஸ்ட்ரக்காவும் ஆகும், ஆனா இன்ச்சஸ்ல ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வந்திருக்கும். சோ கவலைப்படாதீங்க, அதுதான் நான் எப்பவுமே சொல்லுவேன்.
வெயிட் வந்து ஃபர்ஸ்ட் இப்போ மெயின்டைன் பண்ற மாதிரி வீடியோ போடுங்க சிஸ்டர், அதுக்கப்புறமா வெயிட் லாஸ் வீடியோ போடுங்கன்னு சொன்னீங்க. கண்டிப்பா. சோ அதனால நம்ம அதான் இப்போ வெயிட் மெயின்டைன் பண்ற மாதிரி கொஞ்ச நாள் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல. வெயிட் லாஸ் பண்றது முக்கியம் இல்லைங்க, வெயிட் லாஸ் வந்து மெயின்டைன் வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்றது வந்து ஒரு டஃபஸ்ட் விஷயம் அது எப்பவுமே. சோ அதனால பார்க்கலாம், சரிங்களா? நம்மளும் முடிஞ்ச வரைக்கும் பண்ணலாம். நெக்ஸ்ட் வெயிட் லாஸ் சேலஞ்ச் கொஞ்ச நாள் சென்று வந்து போடலாம் நம்ம, சரிங்களா? சோ ஆல்மோஸ்ட் இன்னைக்கு நான் கமெண்ட்ல இருக்க எல்லாத்துக்குமே வந்து ஆன்சர் பண்ணிட்டேன். வேற ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, அடுத்தடுத்த வீடியோ உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் இந்த வீடியோ கண்டிப்பா அந்த ரெசிபி இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு பிறந்த நாள் அப்புறம் திருமண நாளுக்கான அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாங்க இன்னைக்கு வீடியோ பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
காலையிலே நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் எம்டி ஸ்டமக்ல வெயிட் வந்து செக் பண்றதா. இன்னைக்கு நம்மளோட வெயிட் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு புள்ளி தொண்ணூறு வந்து இருக்கு. சூப்பருங்க. இந்த ஐம்பத்தெட்டுலேயே மெயின்டைன் ஆகணும். ஆனா அது கொஞ்சம் கஷ்டம் தான், அதுக்கான எஃபோர்ட் தான் பண்ணிட்டு இருக்கேன் நான். கண்டிப்பா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா அம்மாச்சிக்கும் மாமாக்கும் காலையில சாட்டர்டே சண்டேனாவே வந்து காஃபி வந்து போட்டு கொடுத்துறது இல்லையா காலையிலேயே. ஸோ அதை அவங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு நான் வந்து ஒரு கப் நிறைய வார்ம் வாட்டர் தாங்க குடிக்கிறேன். நிறைய தண்ணி வந்து குடிங்க. காலையில வந்து ஏதாவது ஒரு இதை வந்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் டைம் வந்துருச்சு. இங்க பயங்கர குளிர்னு சொன்னேன் இல்லையா. ஸோ காலைல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சோம். ஸோ அதனால பிரெட் தான் சீக்கிரமா பண்ணி சாப்பிட்றதுக்கும், அது போக இந்த குளிருக்கு அவங்களுக்கு அதுதான் வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லும்போது நான் அதையே வந்து பண்ணிட்டேன். பிரெட்டை நல்லா டோஸ்ட் பண்ணிட்டு, அது போக பிரெட் வாங்கினது பாதி யூஸ் பண்ணிட்டு பாதி இருக்கு இல்லையா, அதை வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி நல்லா டோஸ்ட் பண்ணிட்டு பட்டர் அப்ளை பண்ணி காஃபியோட அம்மாச்சிக்கும் மாமாவுக்கும் வந்து கொடுத்துட்டு நான் வந்து ரெண்டு பிரெட் மட்டும் எடுத்துக்கிட்டு அது கூட நேற்று குருமா பண்ணியிருந்தேன் இல்லையா, அந்த பட்டான் அது கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர் போட்டு அந்த குருமா வச்சு ரெண்டு இது வச்சு சூப்பரா ரெண்டு பிரெட் வச்சு சூப்பரா வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து முடிச்சாச்சு. எனக்கு வந்து பிரெட்ல அந்த பட்டர் தடவி சாப்பிட்றதெல்லாம் பிடிக்காதுங்க. ஸோ ஆனா இது பிரெட் ஆம்லெட் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சைடிஷ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால இப்படி சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்திரத்தெல்லாம் கழுவி போட்டுட்டேன் இருந்ததை. அதுக்கப்புறம் வந்து குளிச்சு ஃப்ரெஷ்அப் வந்து ஆயாச்சு. நல்லா சுற்றெல்லாம் போட்டு பேக்கிங் வந்து பண்ணியாச்சு. சரி பதினோரு மணிக்கு எப்பயும் காஃபி வந்து போட்டு கொடுப்போம் இல்லையா, ஸோ அதை வந்து போட்டு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு அம்மாச்சிக்கு வந்து போட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து தம்பிக்கு வந்து டியூஷன் வந்து டைம் ஆயிடுச்சு. ஸோ அவனை வந்து கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த ட்ரெஸ் போட்டாலே அவன் பாருங்களேன் பெண் குயின் மாதிரி வந்து இருப்பான் அழகா. அதான் வந்து போகும்போது சொல்லிட்டு போறாரு, தருணுக்கு இன்னும் டூ டேஸ்ல வந்து பர்த்டே பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு டூ டூ த்ரீ டேஸ் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே போயிட்டு இருக்கான். அவனுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருக்குது அவங்க தம்பிக்கு பர்த்டே வர்றது. ஸோ அவனை விட்டுட்டு வந்ததுக்கு சரி நம்ம வந்து கொஞ்ச நேரத்துல வந்து லஞ்ச் ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு சாதம் வந்து ஒலைய வந்து களைஞ்சு வச்சுட்டேன். அப்புறம் அதுவும் வந்து வெந்துருச்சு. சரி வடிச்சு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரிசி சீக்கிரமாவே வெந்துருது. அதுக்கப்புறம் நேற்றே நம்ம வந்து மீன் குழம்பு வச்சுட்டோம்ல, பழைய மீன் குழம்புங்க, அதையும் நல்லா சூடு பண்ணிட்டு செம்மையா இருக்கு பாருங்களேன். ஆஹா கலர்ஃபுல்லா இருக்கு.
ஸோ நேற்று வந்து வறுத்த மீன் எல்லாமே வந்து நைட்டு சாப்பிட்டோம் இல்லையா, அதனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு மீன் தான். ஸோ பிள்ளைங்களுக்கு வந்து மீன் வச்சு அவங்களுக்கு சாப்பாடு வந்து ஊட்டி விட்டேன். லைட்டாக வந்து இந்த சோறு வந்து லைட்டாக குழஞ்ச மாதிரி இருந்தால் மீன் குழம்புக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அது வந்து நல்லா வந்து கோட்டாகி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப குழஞ்சிடக்கூடாது, ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கணும் சோறு. அந்த மாதிரி நானும் வந்து ரெண்டு துண்டு மண்டை வந்து எடுத்திருந்தேங்க. குழம்புல வந்து மண்டை தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரே ஒரு ஃப்ரை பண்ண மீன் வச்சுட்டு கொஞ்சம் ரைஸ் எல்லாம் வச்சு சூப்பராக வந்து சாப்பிட்டேன் நான். அதுவும் மீன் குழம்புல வந்து இந்த மண்டை வந்து டேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதுதான் கறியில வந்து எலும்பும் இதுல வந்து பாத்தீங்கன்னா மண்டையும் மீன்ல வந்து மண்டையும் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அம்மாச்சிக்கு கொடுக்க போகும்போது அவங்களுக்கு வந்து சாப்பாடை வந்து சரி குழம்பு சூடு பண்ணி அவங்களுக்கும் எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். வந்ததும் ஹஸ்பண்ட் வந்து பாத்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் இல்லை அம்மாச்சி வந்து நியூ இயர் அன்னைக்கு பிள்ளைங்களுக்கு வந்து சாக்லேட் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க, நல்லா பெரிய சாக்லேட்டு. ஸோ அதை தான் வந்து சாப்பிடலாமேன்னு பிரிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்குள்ள அவன் பிரிக்க விட மாட்றான் சின்னவன். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பீஸ் அந்த மூணு கட்டம் பாக்ஸ் மாதிரி இருக்கும் இல்லையா, அது வந்து மூணு இது பாக்ஸ் மாதிரி. இது ஓரியோ டைரி மில்க்கு, உள்ள வந்து ஓரியோ இது மாதிரி இருக்கும்ல. ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் டைரி மில்க்னா யாருக்கு தாங்க பிடிக்காது, எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அவ்வளவுதான். அந்த மெயின்டைன் பண்ணும்போது அளவை தான் சாப்பிட்டுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அட்டை பாக்ஸ் இருந்ததுங்க. அதை எடுத்து அழகா ஒரு ரூம் மாதிரி கிரியேட் பண்ணி பிள்ளைங்க விளையாண்டுட்டு இருக்கிறது பாருங்களேன், அழகா இருந்தது. அதான் அவங்க கூட வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சரி கொஞ்சம் டைம் இருந்தது, இன்னைக்கு தான் மதியம் லஞ்சுக்கு வந்து நேற்று வச்ச மீன் குழம்புனால டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா, அதனால ஓட்டியாச்சு இல்லையா. ஸோ டைம் இருந்ததுனால சரி இன்னைக்கு வந்து கருப்பு கவுனி கொள்ளு கஞ்சி பவுடர் வந்து ரெடி பண்ணலாம். weightlosspowder நிறைய பேர் கேட்குறாங்களே, இதை ஒரு செப்பரேட் வீடியோ போட்டோம்னா என்னைக்குமே அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு க ஒரு கிளாஸ் அளவுக்கு கருப்பு கவுனியை போட்டு வறுத்துட்டு இருந்தேன். இடையில வந்து சரி வார்ம் வாட்டர் குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை வந்து லைட்டா சூடு பண்ணி வந்து குடிச்சிட்டு இருந்தேன். இந்த மாதிரி கருப்பு கவுனி அரிசி வந்து லைட்டா அப்படியே வந்து பொரிஞ்சு வருங்க. நல்லா அப்படியே வெள்ளை இதை நம்ம வந்து பாப்கார்ன்லாம் பொரியும்ல, அது மாதிரி இங்கே பாருங்களேன், உங்களுக்காக காட்டியிருக்கேன். அது வந்து ஒவ்வொரு அரிசியா வெடிக்கிற மாதிரி தெரியுது பாருங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். இதை வந்து ஒரு அப்படியே ஒரு பிளேட்டுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஒரு கப் ஒரு கிளாஸ் அளவுக்கு கொள்ளு எடுத்திருந்தோம் இல்லையா, அதையும் வந்து இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் வந்து பண்ணிக்கலாம். இப்படி வறுத்துட்டே இருக்கும்போது அது நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வாசனை வந்து வரும். அதையும் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டாக அப்படியே பொரியிற மாதிரி சவுண்டு வந்து கேட்கும். அவ்வளோதான். இதையும் வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமா அதே பேனில் வந்து நான் வந்து ஒரு பெரிய இது அளவுக்கு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஜீரகம், அப்புறம் மிளகு, சோம்பு இது எல்லாமே சேம் ரேஷியோவில் தான் எடுத்துக்கிறேன் நான். நம்ம எடுத்துக்கிற குவான்டிட்டியை பொறுத்து சரிங்களா.
ஸோ இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் வந்து பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு இப்போ கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து வறுத்துக்கலாம். அவ்வளோதான். இதை அப்படியே வந்து நம்ம வந்து இந்த கருப்பு கவுனியும் கொள்ளும் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதில் வந்து இதை வந்து அப்படியே சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து ஆற விட்டுட்டு இந்த மாதிரி கிளறி எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு ஆகிற அளவுக்கு நம்ம வந்து அரைச்சி எடுக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த பெரிய மிக்ஸி ஜாரில் தாங்க சேர்த்தேன் அரைப்படுமான்னு சொல்லிட்டு. ஆனால் நல்லா அந்த நைஸாக வந்து வராத மாதிரி இருக்கும். நான் அந்த குட்டி மிக்ஸி ஜார் வந்து சூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ சின்னது வந்து உங்களுக்கு நல்லாவே ஃபைன் பவுடராக அரைய விடும். எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த அதே பாத்திரத்தில் போய் அந்த பேனில் நம்ம வறுத்தோம்ல அதிலே போட்டு அப்படியே ஆற வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல் நம்ம கஞ்சி கிண்டுற மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு ஒரு கிளாஸ் தண்ணிக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு உப்பு கொஞ்சம் வந்து பூண்டு பற்களை வந்து தட்டி சேர்த்து அப்படியே வந்து கஞ்சி மாதிரி கிண்டி குடிக்க வேண்டியதான். சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் வந்து சூப்பரான weight loss powder ready ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து எப்பவும் போல் துணியை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் ஆயிடுச்சு. சரின்னு காஃபி போட்டு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு காஃபி போட்டு கொடுத்துட்டு எனக்கு வந்து நல்லா குளிராக இருந்ததா ஒரு பிளாக் காஃபி குடிக்கலான்னு தோணுச்சு. ஸோ அதனால் பிளாக் காஃபி தான் வந்து போட்டு நான் அன்றைக்கி வந்து அதை தான் வந்து குடிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் டிவியில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டிவி ஷோஸ் தான் வந்து பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த சூப்பர் சிங்கரில் வந்து இன்றைக்கி வந்து சாமி ரவுண்டு வந்து வந்துச்சுங்க. இந்த பொண்ணு ரொம்ப அழகாக வந்து பாடிச்சு. இந்த குழந்தை வந்து எட்டு வருஷத்துக்கு அப்புறம் பிறந்திருக்காங்க. அந்த எட்டு வருஷத்துல அவங்க வந்து ஹஸ்பண்ட் வந்து இவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா எட்டு வருஷம் கழிச்சு. அப்போது வந்து அவங்க வீட்டுக்காரர் வந்து ஸ்ட்ரோக் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ஃபீலிங்காக இருந்தது, அழுகையே வந்துருந்தது. அந்த பாட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அந்த ஒரு தாலி வரம் கேட்டு வந்த தாயம்மான்னு சொல்லிட்டு. ஸோ அதை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சரி நைட்டு டின்னருக்கு ரவை உப்புமா தாங்க. ரவையை நல்லா வறுத்துட்டு உப்புமா பண்ணிட்டு அதுக்கப்புறம் சட்னி வந்து எப்படின்னா எண்ணெய் சூடு பண்ணிட்டு கொஞ்சம் கடுகு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பச்சை மிளகா இல்லை வரமிளகா சேர்த்துனேன், கருவேப்பிலை, கொஞ்சம் தேங்காய், பூண்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, இது எல்லாமே நல்லா சேர்த்து வதக்கி ஒரு சட்னி அரைச்சாச்சுங்க. இது வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். உப்புமாவும் சட்னியும் வச்சு நான் நைட்டு டின்னரை வந்து சூப்பராக நான் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் வந்து டின்னர் வந்து கொடுத்தாச்சு. இதுதான். அதுக்கப்புறம் எப்பவும் போல் கையோட பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டோம் வச்சுக்கோங்களேன், வேலையை முடிச்சிடலாம். பாத்திரம்லாம் கழுவுனா தான் காலைல எந்திரிக்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பிக் பாஸ் ஷோ ஷோ தாங்க பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா எனக்கு பிடிக்குங்க பிக் பாஸ். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கடைசியாக வந்து தண்ணி தாங்க, வார்ம் வாட்டர் லைட்டாக சூடு பண்ணிட்டு வந்து குடிக்கிறேன். ரொம்ப கொதிக்க கொதிக்க குடிக்கக்கூடாது. ஸோ அதுதான் சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை குடித்து இன்றைக்கி டேவை வந்து நான் கம்ப்ளீட் இந்த மாதிரி தான் வந்து பண்ணுறேன். ஸோ நாளைக்கு என்ன ரிசல்ட்டுன்னு கண்டிப்பாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்றைக்கி டே நான் வந்து சூப்பராக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நீங்களும் வெயிட் லாஸில் இருக்கீங்களா இல்லை வெயிட் மெயின்டெனிங்கில் இருக்கீங்களான்னு தெரில. பட் இருந்தாலும் எதாக இருந்தாலும் சூப்பராக சிறப்பாக பண்ணணும், சரிங்களா? இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். என் குட்டி பையனும் உங்களுக்கு வந்து பாய் சொல்கிறா பாருங்களேன், என்ன காட்டுமா காட்டுமான்னு சொல்லிட்டு இருந்தான். ஸோ பாய், நன்றி.